நான் யாரு? எனக்கு என்ன ஆச்சு? ஏன் நான் இப்படி கிடக்குறேன்? இந்த நிலைமைக்கு காரணம் யாரு? நான்
Flashback.
மாமா பால் வாங்கிக்கோங்க, டீத்தூள் வாங்கிக்கோங்க, சமைக்க காய்கறி வாங்கிட்டு வந்துருங்க, அப்படியே என்ன தீர்ந்து போச்சு அதுவும் வாங்கிட்டு வந்துருங்க. யோ யோ, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். வாயை பான்னு சொல்லிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. ஈ போயிட்டு கொசு வெளியே வருதியா? வாயை மூடியா, இங்க பாரியா, இவ்வளவு கத்திட்டு இருக்கேன். மளிகை கடைக்கு போயிட்டு வாயா.
என்னென்ன வேணும் சொல்லு.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா
சொல்லு, இல்லைன்னா எழுதி கொடு. இல்லாட்டி ஏதோ ஒரு பொருள் மறந்துட்டுனா லொபோ லொபோன்னு கத்துவேன்.
எழுதி கொடுத்துட்டு இருக்க பதிலா நானே போய் கடையில போய் வாங்கிட்டு வந்துருங்க. காசு கொடுத்து கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க டிவி பான்னு வாயை போட்டு பாருங்க.
என்கிட்ட எங்க காசு இருக்கு? ஓ, பேண்ட் பாக்கெட்ல தான் இருக்கும், போயிடு.
சரி,
ஐயோ, பேண்ட் பாக்கெட் கூலிப்பு இருக்குது, இது போய் எடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், கண்ண கிளம்பாயிடும். ஏ எடுக்காத, நானே வரேன். இது வேணாம் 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 வேணாம். நான் எடுத்துறேம்மா, எதுக்கு உனக்கு சிரமம்?
இதுல என்ன சிரமம் இருக்கு? நான் எடுத்துக்கிறேன்.
பரவாயில்ல, நான் எடுத்து தரேன். ப்ளீஸ் ப்ளீஸ், நான் எடுத்து தரேன்.
ஏதோ தப்பா இருக்கே, ஏதோ பாக்கெட்ல வச்சிருக்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணு ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஒரு
என்னது
என் கூலிப்பு ஃப்ரெண்டு இதுமா,
ஃப்ரெண்டோட எப்படி உன் பாக்கெட்ல வந்துச்சு?
அங்க கிடைக்கிறது இல்லைன்னு என்னை வாங்கிட்டு வர சொன்னான்.
இதை நான் நம்பணுமாக்கோ?
ம், அப்பாடா, நம்பிட்டா போல. நம்ம நடிப்பு அப்படி, ஐயாவோட நடிப்பு. எதுக்கு இடிக்கு போனெல்லாம் எடுத்து வராலும்? ஏன் ஏன் எதுக்கு கதை சத்துற? எதுக்கு கதை சத்துற? ஏன் என்னாச்சு?
எந்த ஃப்ரெண்டோடது? ஃபோன் பண்ணு.
போனெல்லாம் வேணாமா ஃப்ரெண்ட்.
நீ பண்ணிட்டு நான் பண்றேன். பேர் சொல்லு. ராமா, குமாரா, வேற யாரு சொல்லு.
இல்லம்மா. இல்லம்மா. ஆ, முருகன்.
இந்த பேசு
வேணாமா.
பேசு.
மாமா ம், மாமா, நீதான் நான் கூலி வாங்கிட்டு வர சொன்னாங்க கிடைக்கலன்னு. கூலிப்பா அப்படின்னா என்னன்னே தெரியாது ராமாப்பிள்ள. நான் வேற இருமுடி கட்டணும், என்னை கூப்பிட்டு இருக்கிறாங்க, நான் அப்புறம் கூப்பிடுறேன். சாமிக்கு மாலை போட்டிருக்கேன்.
முடிஞ்சிருச்சுல்ல?
One week later.
அம்மா அம்மா ரொம்ப டயர்டா இருக்கு, ஒரு தலாடி கொடுக்க மாமா.
நீ மாடி.
வேணும் வேணும், என்னை விட்டுருமா, போட மாட்டேன். அம்மா விட்டுருமா, என்னைய விட்டுருமா. ரோசிமா, ரோசிமா, என்னை விட்டுருமா, விட்டுரு. நான் இந்த மாதிரி போட மாட்டேன். என்னை விட்டுரு, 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 விட்டுரு.
விட்டா தானே போடுவேன்.
நேத்து நீங்க அடிச்சு போட்ட ஆளுங்களை ட்ரீட் பண்ற டாக்டர்ஸ் மிரண்டு போய் நிக்கிறாங்க. இது சாதாரண ஆள் அடிச்ச அடி இல்ல. நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலயும் சண்டை வரி ஊறி போன ஒருத்தனாலதான் இந்த மாதிரி அடிக்க முடியுங்கிறாங்க. சொல்லுங்க, நீங்க யாரு?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
எந்த கெட்ட பழக்கமுமே இல்லைன்னு பொய் சொல்லி கல்யாணம் பண்ண வேண்டியது, எல்லா கெட்ட பழக்கத்துக்குமே அடிமையாக இருக்க வேண்டியது, குடும்பத்தை பார்க்கறதே இல்லை. ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், கேட்கலையா இதுதான் ட்ரீட்மெண்ட்.